வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற மூலிகை பிரண்டை. இதனுடைய தாவரவியற் பேர் சிசஸ் குவாட்ரங்குலாரிஸ், வைட்டேசிய குடும்பத்தைச் சேர்ந்தது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஏறு கொடி, நல்ல வறநில தாவரம், கெக்டை இனத்தைச் சேர்ந்தது. எங்களுடைய தீவகங்களில் இது இந்த பரம்பல் அதிகம். அதை விட இப்போ கைதடி பிரதேசம், அந்த அந்த நீர் இல்லாமலே வளரக்கூடிய, நீர் இல்லாத காலங்களில் கூட செழிப்பாக வளரக்கூடிய ஒன்று. ஆனால் எங்களுடைய சித்த மருத்துவத்திலே இது ஒரு முக்கியமான மூலிகை. இந்த பிரண்டைன்ற ஆங்கில பேர் போன் செட்டர். இந்த பிரண்டை தண்டுகளை பார்த்தீங்கன்னா எலும்பு வடிவிலேயே இருக்கும். அது இறைவன்ட இயற்கையான படைப்பு. சில ஓகன்ஸோட அந்த மூலிகைகளின் பாகங்கள் அப்படியே அதை ஒத்த மாதிரி இருக்கிறது. அந்த மூலிகைக்கு இன்னும் சிறப்பானதாக இருக்கும். ஆகவே எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு பிரண்டேண்ட வேர், பிரண்டை தண்டு பயன்படுத்தலாம். நான் எப்படி என்ன, முதல் பிரண்டை இலைகளில் நிறைய உயிர்ச்சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக இரும்பு சத்து, கால்சியம், பொஸ்பரஸ் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால எலும்புகள், பற்களை பலப்படுத்தக்கூடிய தன்மையும் இருக்கும். குருதிச்சோகை போன்றன ஏற்படாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். அவை பிரண்டேண்ட துளிர் இலைகளை எடுத்து நீங்கள் சம்பல் செய்யும் போது நிறைய இலைகளை அதற்றை சேர்த்து சம்பல் செய்து கொடுக்கும்போது இந்த உயிர்ச்சத்துக்கள், கனிமங்கள் உடலில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட இந்த பிரண்டேண்ட பிஞ்சு தண்டுகள், முற்றின தண்டுகள் எடுக்கக்கூடாது. பிஞ்சு தண்டுகளை எடுத்து 4 ஓரங்களையும் முட்கள் போல இருக்கும். அதை நீங்கள் மேசக்கத்தியால் மெல்லிசா சீவி அந்த முட்களை அகற்றிட்டு நாளாக வகிர்ந்து போட்டு இவ்வாறு ஒரு வத்தல் குழம்பு, நீங்கள் வீட்டை எப்படி கத்தரிக்காய் அதுகளில் ஒரு வத்தல் குழம்பு தயாரிப்பீர்களோ, எங்களுடைய இதில் நல்லெண்ணெய் தான் சிறிய அளவில் பயன்படுத்த சொல்லுவோம். நல்லெண்ணெயில் போட்டு எல்லாத்தையும் வெங்காயம், மிளகாய், சித்தல் மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு இந்த நிறைய பிரண்டைன்ற பிஞ்சு தண்டுகளை வகிர்ந்த தண்டுகளையும் போட்டு வதக்கி வெற்றல் குழம்பாக்கி எடுக்கும்போது இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், அந்த முன்னோர்கள் இதுகளெல்லாம் தங்களுடைய ஆரோக்கியத்தில் பயன்படுத்தினபடியாகத்தான் இந்த எலும்பு மூட்டுக்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் அவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு, ஆயுள் காலத்தில் ஒரு 70-80 வயது மட்டும் அந்த பிரச்சனை இல்லாமலே வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் இந்த பிரண்டையை குழம்பாக்கி பயன்படுத்தலாம். அதை விட பிரண்டை வேறுண்ட தனிச்சூரணம் இதில் 1 தொடக்கம் 2 கிராம் நாங்கள் வெந்நீரில் அல்லது ஆடை நீக்கிய காய்ச்சிய பசுவின் பாலில் எடுத்துக்கொண்டு வந்தாலே இந்த எலும்புகளை நன்றாக பலப்படுத்தி எலும்புகள் அந்த ஒடிந்து எலும்புகளில் கல்சியத்தன்மை அதுகளை கூட கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கெல்லாம் மாதவிடாய்க்கு பின்பு இந்த எலும்புகளில் இருக்கிற கல்சிய சத்தெல்லாம் ஹோமோன்ஸ் வித்ட்ரோ பண்ணுறதாலேயே குறைந்து கொண்டு போயிடுறது. அதால தான் எலும்புகள் இலகுவாக ஒடியக்கூடிய தன்மை அதுகள் போன்றவற்றை ஏற்படுத்தும்.
அதை ஈடு செய்வதற்கு இந்த பிரண்டேண்ட வேர் சூரணங்களையும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த பிரண்டையிலிருந்து ஒரு உப்பு தயாரிக்கலாம். அது நீங்கள் சாதாரணமாகவே வீட்டில் தயாரிக்கக்கூடிய உண்டு. அதுக்கு நன்றாக முற்றின பிரண்டை தண்டுகளை எடுத்து நல்லா உலர விட்டுடணும். நல்லா வெயிலில் போட்டாலும் பரவாயில்லை, நல்லா உலர்ந்த பின்பு ஒரு தகரத்தை எடுத்து அந்த தகரத்தில் இந்த பிரண்டைண்ட அவ்வளோ உலர்ந்த பிரண்டைகளை போட்டு எரிச்சு விட ஒரு சாம்பல் வரும், ஆஷ். அந்த சாம்பலை எடுத்து நீங்கள் ஒரு புது வாணலியில் இரும்பு தாச்சியில் போட்டு காய்ச்சி கொண்டு வரும்போது உப்பு வரும். சில பீங்கான் டிஷ்ஷஸில் இந்த உப்பை வலித்து போட்டு காய விட்டுட்டு 500 மில்லிகிராமில் இருந்து 1 கிராம் அளவு இந்த பிரண்டை உப்பு எடுத்துக்கொண்டு வந்தீங்களென்றாலே இந்த வயிற்று புண்ணை ஆற்றிடும். எந்த விதமான வயிற்று புண்ணுண்டாலும் இலகுவாக ஆற்றக்கூடிய தன்மை இந்த பிரண்டை உப்புக்கு இருக்குது. அப்போ பிரண்டையை எரித்து சாம்பலாக்கி அந்த உப்பையும் பயன்படுத்தலாம். அல்லது பிரண்டையை நீங்கள் சாறு எடுக்கும்போது கவனமாக இருக்கணும். கைகளில் அதில் ஒரு இந்த முட்களில் ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்துகிற தன்மை இருக்கும். அதற்கு நீங்கள் இந்த க்ளவுஸ் பாவிக்கலாம். இந்த பிரண்டையை நன்றாக தணலில் வதக்கி ஒரு தகரத்தை போட்டு வதக்கி அதை நல்லா புளிஞ்சு சாறு எடுத்து அந்த சாறை ஒரு புது வாணலியில் போட்டு காய்ச்சி கொண்டு வந்தீங்களென்றாலும் உப்பு வரும். அந்த உப்பை வலித்து ஒரு பிங்கான் டிஷ்ஷஸில் போட்டு வெயிலில் நல்லா உலர்த்தி ஒரு கண்ணாடி புட்டியில் போட்டு வச்சுக்கொண்டு 500 மில்லிகிராமிலேருந்து 1 கிராம் அளவுக்கு ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்டு கொண்டு வர வெந்நீர்லேயும் எடுக்கலாம். இந்த வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது. அவை எங்களுடைய பிரதேசத்தில் தண்ணி நீர் இல்லாமலே வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான மருத்துவ பண்புகள் நிறைந்த மூலிகை தான் இந்த பிரண்டை. அவை இந்த பிரண்டையை நீங்கள் பயன்படுத்தி இந்த நான் சொன்ன ஆரோக்கியமான மருத்துவ பண்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.